ஜாதகத்துல பணத்தை கவரும் யோகம் ஏதாவது அமைப்பு இருக்கா சார்?
செல்வங்களை சேர்க்கக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய சுகமான வாழ்வை அருளக்கூடிய பாக்கியம் உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு சில யோகங்கள் மூலமாக, ஒரு சில கிரகங்கள் மூலமாக நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதில் பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் உச்சம் பெற்று சந்திர பகவானோடு சேர்ந்திருந்தார் அப்படின்னா அதற்கு குருச்சந்திர யோகம் முதல் தர குருச்சந்திர யோகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அவர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் நேர்மையான வகையில் கூர்மையாக சொத்து சேர்க்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஆனால்
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவலை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam Dr. K. Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஜாதகத்துல பணத்தை கவரும் யோகம் ஏதாவது அமைப்பு இருக்கா சார்? அந்த மாதிரி ரியலா இருக்கா, இல்ல அது ஒரு மித்துக்காக சொல்றாங்களா சார்?
இல்லை, பொதுவாகவே செல்வத்தை தரக்கூடிய யோகம் அப்படிங்கிறது, செல்வம் சேர்க்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது, தனம் சேரக்கூடிய யோகம் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியாக மட்டுமல்ல ஜாதக ரீதியாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் செல்வங்களை சேர்க்கக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய சுகமான வாழ்வை அருளக்கூடிய பாக்கியம் உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு சில யோகங்கள் மூலமாக, ஒரு சில கிரகங்கள் மூலமாக நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதில் பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் உச்சம் பெற்று சந்திர பகவானோடு சேர்ந்திருந்தார் அப்படின்னா அதற்கு குருச்சந்திர யோகம் முதல் தர குருச்சந்திர யோகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அவர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் நேர்மையான வகையில் கூர்மையாக சொத்து சேர்க்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஆனால் என்னதான் குரு பகவானும் சந்திர பகவானும் சேர்ந்து குருச்சந்திர யோகம் இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த குரு பகவானுடைய திஷாவோ அல்லது சந்திர பகவானுடைய திஷா வரக்கூடிய காலங்களில் அவர் மிகப்பெரிய இந்திர யோகத்தை அடைவார் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி யார் ஒருவர் ஜாதகத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யார் ஒருவர் ஜாதகத்தில் அதாவது மகர ராசியில் சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்திருந்துன்னு வைங்களே, பிருகு சனி பாம்பிரண்டும் பிற்பகுதி மேன்மை தரும் அப்படிங்கிற தத்துவத்துக்கேற்ப அந்த ஜாதகருடைய 30 வயசுக்கு மேலே மிகப்பெரிய முழுமையான செல்வங்களையும் சொத்து சுகங்களையும் கொடுக்கக்கூடிய, கிடைச்ச அந்த சொத்து சுகங்களை காப்பாற்றக்கூடிய தகுதி அந்த ஜாதகருக்கு அருளக்கூடிய, கடல் கடந்து புகழ் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மகர ராசியில சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்திருக்கக்கூடிய காலங்களில் நிச்சயமாக கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி யார் ஒருவர் ஜாதகத்தில் நிழல் கிரகம் என்று சொல்லப்படுகிற இந்த ராகு பகவான் மேஷ ராசியில, ரிஷப ராசியில, கடக ராசியில, கன்னி ராசியில, மகர ராசியில இருந்துன்னு வைங்களே, அந்த இருக்கக்கூடிய அந்த ராகு பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய அளவில் சொத்து சேருது அப்படிங்கிறது, இன்னும் ஒரு சில பேருக்கு புதையல் யோகம் கிடைக்குது அப்படிங்கிறது பூர்வீகமான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. இதே மாதிரி யார் ஒருவர் ஜாதகத்தில் கேந்திரம் என்று சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 1, 4, 7, 10 இந்த ஸ்தானங்கள் வந்து சுத்தமாக இருந்ததுன்னு வைங்களே, அதாவது சோதிக்கப்படாமல் பாதிக்கப்படாமல் இருந்ததுன்னு வைங்களே, அவர்களுக்கு சொத்து சுகம் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை. இது எல்லாவற்றுக்கும் மேலாக யார் ஒருவர் ஜாதகத்தில் திரிகோணம் என்று சொல்லக்கூடிய 1, 5, 9 ஸ்தானங்கள் வலிமையாக இருந்தது அப்படின்னா, அல்லது அந்த ஸ்தானத்துக்கு உண்டான அதிபதிகள் உச்சம் பெற்றிருந்தது அப்படின்னா, அச்சமில்லாத சொத்துக்களை நிச்சயமாக சேர்க்க முடியும் அப்படிங்கிறது நிரந்தர உண்மை.
சார், நீங்க சொன்ன மாதிரி அந்த ஜாதகத்துல வந்து பலன்கள் இருந்தாலும் கூட அவங்களுக்கான சரியான தசாபுக்தி வந்து நடக்கணும் தானே சார்?
அதாவது உலகத்தில் பிறக்கிற எல்லா மனுஷாளுக்கும் யோக காலம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அந்த யோக காலம் வந்து சில பேருக்கு ஆயுள் காலம் முழுவதும் இருக்கலாம், அல்லது 50 வருஷத்துக்கு இருந்துகிட்டு இருக்கலாம், அல்லது 30 வருஷத்துக்கு இருந்துகிட்டு இருக்கலாம், அல்லது 10 வருஷத்துக்கு இருந்துகிட்டு இருக்கலாம், அல்லது 6 வருஷம் இருந்துகிட்டு இருக்கலாம். அதாவது சூரிய திசை அப்படிங்கிறது 6 வருஷம், ராகு திசைங்கிறது 18 வருஷம், சந்திர திசைங்கிறது 10 வருஷம். அந்த மாதிரி எந்த கிரகம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்குதோ அந்த கிரகத்தினுடைய ஆதிக்கத்தை பொறுத்தளவுக்கு அத்தனை வருஷமும் உங்களுக்கு யோகமாக இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் அந்த யோகத்தை தக்க வைக்கிறதுக்கு உங்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது, திட்டமிடுதல் அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்துகிட்டு இருக்கணும். அந்த வகையில் எந்த ஜாதகமாக இருந்தாலும் யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்துகிட்டு இருக்கும். அதில் தோஷம் அப்படிங்கிற 3 எழுத்தும் நிச்சயமாக இருந்துகிட்டு இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த யோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்போ பலிதமாகுது அப்படின்னா, அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மனுஷாளுக்கு 9 கிரகங்களுமே யோகத்தை கொடுக்காது, கொடுக்கவும் முடியாது. அந்த 9 கிரகங்களில் எந்தெந்த கிரகம் யோகத்தை கொடுக்குதோ அந்த கிரகத்துடைய திஷா புத்தி வரக்கூடிய காலங்களில் அந்த ஜாதகருக்கு யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறது பாதகமில்லாத உண்மை.
சூப்பர் சார், ரொம்ப தெளிவான விளக்கத்தை வந்து கொடுத்தீங்க சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புறோம். நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களில் நிறைய பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி ஆர்வம் உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் நம்பர் போயிட்டு இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவிற்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளுமே ஆன்மீக தகவல், மாத ராசி பலன், தின ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது போன்ற விஷயங்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா?
களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.